Hey guys, welcome back to our channel Kayal 92 Riders. Kayal 92 Riders. கார்கில்ல காயல் இருக்கார். ஆமாம், காயல் மட்டும் இல்லைங்க, காயலோட டீமே இருக்குது. இந்த பாருங்கள், கார்கில் பெட்ரோல் பங்கில் நாங்கள் நின்றுட்டுருக்கோம், பெட்ரோல் போட்டுட்ருக்கோம். காலையில் மணி 6:30, 6:30க்கே இங்கே வானம் எப்படி பளிச்சுன்னு ஆயிடுச்சு பாருங்கள். இதுதான் கார்கில் ஊர். உள்ளுக்குள்ளே அப்படியே பள்ளத்தாக்கில் பெருசாக இருக்குங்க. செம்ம சூப்பரான ஊர். ஆனால் உண்மையில் நேற்று நைட்டு சாப்பாடெலாம் வாங்கி சாப்பிட்டோம், சரியாக இருந்துச்சு. எல்லாமே நம்ம ஊர் மாதிரி இருந்துச்சு பார்த்துக்கிடுங்க. வேலி, ஒரு பெரிய வேலியில் தான் இந்த ஊரே இருக்குது. அது பாருங்க, சூப்பராக இருக்குது. இந்த ஊரை எப்படி பாகிஸ்தானுக்கு பிடிச்சிருந்துச்சோ தெரில, வந்து அடிச்சிட்டான் பற்றிலா. ஸோ அது விடுங்க. அப்புறம் இதுக்கப்புறம் நாங்கள் வந்து இன்றைக்கி என்ன பிளான் அப்படின்னா, இங்கேருந்து லேலேருந்து நாங்கள் போயிட்டுருக்கோம். லேலேருந்து நாங்கள் மணாலி ரூட்டில் போகிற பிளான் இருந்துச்சு நேற்று. ஆனால் அந்த மணாலியில் விடாததுனால திருப்பி நாங்கள் வந்து என்ன பண்ணிட்டோம், ஸ்ரீநகர் ரூட் எடுத்துட்டோம். அதில் நேற்று கார்கில் வரைக்கும் தான் வர முடிஞ்சுது. ரொம்ப டஃப்பு. நம்ம லமாயூர் அப்படிங்கிற இடத்துல பெரிய நிலச்சரிவு ஒரு 4-5 நாளைக்கு முன்னாடி, அதாவது க்ளவுட் பஸ்டர் ஆகி ரோடு ஃபுல்லாக மேலே இருந்த மண்ணெல்லாம் ரோடு ஃபுல்லாக வந்துருச்சு. அதனால் ரொம்ப வேறு ஒரு ரூட்டை மாற்றி விட்டாங்க. அல்டிமேட்டாக ஒரு 25 கிலோமீட்ரு மரண பாதையில் வந்தோம். இதெல்லாம் வந்ததுனால ரொம்ப டயர்டானதுனால கார்கில்ல ஸ்டே பண்ணிட்டோம். இன்றைக்கி கார்கில்லேருந்து உதம்பூர் வரைக்கும் போட்டிருக்கோம். ஒரு 385 கிலோமீட்ரு. ஒரு பிரச்சனை கிடையாது. ஒரு 9 மணி நேரம் காட்டுது. அதனால தான் காலைல 6 மணிக்கே நாங்கள் எந்திரிச்சிட்டோம். 6 மணிக்கு எந்திரிச்சு நாங்களே டீ போட்டு குடிச்சு, நாங்கள் எங்கிட்ட வச்சிருக்க இதிலே டீ போட்டு குடிச்சிட்டோம். இப்போ கடைக்காரன் எவனும் திறந்துருக்க மாட்டானுங்க அப்படின்னு சொல்லிட்டு குடிச்சிட்டு நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா இப்போ போக போகிறது உதம்பூர். உதம்பூர் போகிற வழியில் சோன்மார்க்கு, ஸ்ரீநகர்னு சரியான அட்வென்ச்சரான ரூட்டுகள் தான் இருக்குது. இன்றைக்குமே ரூட்டு ரைடு எல்லாமே நம்மளை தெறிக்க வைக்க போகுது. உங்களுக்கும் அந்த வீடியோஸ் எல்லாமே நல்லாயிருக்கும். நம்ம ரைடர்ஸ் இப்போ பெட்ரோல் போட்டுட்ருக்காங்க. ஏன்னா இதுக்கு ஏற்கனவே பெட்ரோல் இருக்குது. ஸோ இடையில ஏதாவது ஸ்டக் ஆகிடக்கூடாதுன்னு. நம்ம வண்டி ஃபுல்லாக இருக்குது. எப்போவுமே ஃபுல்லாக வச்சு எடுத்தால் மைலேஜ் குறைஞ்சிடக்கூடாதுன்ட்டு இந்த இன்றைக்கி நான் போடலை. நம்ம வண்டியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இஷ்யூ வந்துக்கிட்டே இருக்குது. என்னது, ரேடியேட்டர் ஆயில் வந்து கம்மியாகிட்டே இருக்குது டெய்லி. இப்போ பாருங்கள், வைப்ரேஷன் பயங்கரமாக இருக்குது. காலையில் கோல்டு ஸ்டார்ட்டில் வந்து வண்டி கோல்டாக இருக்குது. ரொம்ப கோல்டாக இருக்கிறதுனால சூடாகலானோடனே இன்ஜின் குத்து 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 குத்துன்னு ஆடுது, வைப்ரேஷன் ஆகுது. பாண்டியனுக்கு ரொம்ப கஷ்டம் கொடுத்துட்டே இருக்கேன் நான். நம்மளை வந்து காயல்பட்டினத்துலேருந்து பாண்டியன் லடாக் வரைக்கும், உம்லிங்லா வரைக்கும் கூட்டிகிட்டு போன பாண்டியனை திருப்பி நான் வந்து ஊருக்கு கூப்பிட்டு போகிறதுக்கு இதே கஷ்டத்தோடு கூப்பிட்டு போயிட்டுருக்கேங்க. பரவாயில்ல, எல்லாமே ஓகே அப்படின்னு நினைக்கிறேன். ஓகே தானே? Okay okay bro, okay guys, super super. எல்லாருமே ரெடியாக இருக்காங்க. இங்கே 2 வண்டி, அங்கே 3 வண்டி, 4, மொத்தம் 8 பைக்கோடு வரேன் நான். 8 பைக்கு, காரில் 3 பேர், 11 பேர் மொத்தம். ஆமாம் சார், 7 பைக்கு, ஒரு பைக் தான் கட் ஆகிட்டல. 7 பைக்கு, காரில் 3 பேர், 10 பேர் மொத்தம். சரி வாங்க, அப்படியே போயிட்டே இருந்து கண்டினியூ பண்ணுறேன் உங்களுக்கு. ஓகேங்களா? வாங்க அப்படியே போயிட்டுருப்போம். ஸோ கைஸ், கொஞ்சம் தூரம் அப்படியே ஒரு 80 கிலோமீட்ரு பைக்கு ஓட்டி வந்தாச்சு. எங்கே வந்திருக்கோம்னா Drass, the second coldest inhabited place in the world. நம்ம இந்தியாவில் இருக்கு. பாருங்க ஐயா, இந்தியாவில் என்னென்ன அதிசயங்கள்லாம் இருக்கு. அதிசயங்கள்ல ஒரு ஒரு பெரிய அதிசயம் என்னன்னா, உலகத்திலே மிக அதிகமான கோல்டான பிளேஸ் இது. இந்த ஒரு நகரம் இருக்கு, திராஸ்ன்னு ஒரு சிட்டி இருக்கு. அந்த சிட்டிக்கு முன்னாடி நம்ம நின்றுட்டு இருக்கோம். ஐயோ ஐயோ ஐயோ, செம்ம அதிசயங்கள். அந்த டிராவல் தாங்க இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நம்ம பார்க்கறதுக்கோ அந்த பகுதிகளுக்கு போறதுக்கோ நம்மளை தூண்டுறது. சூப்பருங்க. ஆப்கானிஸ்தான் மாதிரியே இருக்குது சுத்தி. இங்க பாருங்க, அங்கே ஆளுகளெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வேலி. இப்பவும் குளிருது, ஆனால் வெயில் அடிக்குது. நம்ம ஆளுகளுக்கு கொஞ்சம் காட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அண்ணா எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு. சில்லுன்னு இருக்கு. ஆனா வெளியில சூடா இருக்குங்கிற மாதிரி தெரியுது, ஆனா சில்லுன்னு இருக்கு.
சில்லுன்னு இருக்கு, சில்லுன்னு இருக்கு. நம்ம கூகுள் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வெள்ளை வெள்ளையேன்னு தான் காட்டுது. நல்ல பனி அதிகமாக இருக்கிற மாதிரி தான். சூப்பரான ஊருங்க திராசு. இங்கே பாருங்களேன், பச்சை பச்சையா இது இருக்குது, செடிகள் இருக்குது. ஆனாலும் அந்த செடி எல்லாமே வின்டர் டைம்ல என்ன ஆகும்னா, இங்கே பாருங்க, இந்த கூகுள் காட்டுறாம பாருங்க, வெள்ளை வெள்ளையா இடம் போல இருக்கு எல்லாமே. கம்ப்ளீட்டு பனியே இருக்கிற இடம் போல இருக்கு. அப்போ வின்டர் டைம்ல தான் இது கோல்ட் ஆகும்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்மளால தாங்க முடியிற அளவுக்கு தான் இந்த ஊர் இருக்கு. கோல்டுனா நம்ம தாங்க முடியாது அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம், பட் தாங்க முடியுது இல்லையா? சூப்பரான ஒரு வேலிக்குள்ள நல்ல பெரிய பெரிய வீடுகள்ங்க, எல்லாம் பணக்கார வீடுகள் மாதிரி இருக்கு. இந்த ஊர்ல நம்ம காஷ்மீர்ல தான் கொஞ்சம் நல்ல பெரிய பெரிய வீடுகள்லாம் பார்க்க முடியும். பட் அதே மாதிரி இதுலயும் பெரிய பெரிய டபுள் ஃப்ளோர் உள்ள வீடுகள், அந்த பனி பட்டாலும் தெரியாத மாதிரி கீழே விழுந்துடுற மாதிரியான அமைப்புல கட்டி வச்சிருக்காங்க. அந்த புகை போக்கி அதெல்லாம் பார்க்கும்போது அப்படியே ஒரு வெளிநாடு மாதிரியே இருக்குது. நல்லா இருக்கு, அழகா இருக்குது. பாருங்க, மேலே பார்க்கும்போது கீழேயும் மேலேயும் வீடுகள் கரெக்டாக தான் போயிட்டு. லே மணாலி ஹைவே இதுதான் பிரச்சனையா இருக்கு கொஞ்சம். அப்பப்போ இந்த ஃப்ளட்டு டைம்ல ஏதாவது பிரச்சனை வந்துடுது. இது வரைக்கும் வந்தது நல்லா இருக்கு. சுசிலா பாஸை தாண்டணும், தாண்டுற வரைக்கும் கொஞ்சம் கஷ்டம்தான். பா என்ன கலருடா, கண்ணுக்கு குளிர்ச்சியா இருக்குன்னு பார்க்காதீங்க, எங்களுக்கு உடம்பே குளிர்ச்சியா தான் இருக்கு. இங்க பாருங்க, அட்டே வேற லெவல். எனக்கு பிடித்த பாடல் அது உனக்கும் பிடிக்குமே, இந்த அழகை பார்த்த பின்பு நம்ம பாடாம இருக்க முடியாது. அருமையான ஒரு லொக்கேஷனுங்க. செம்ம வேலையில் நாங்கள் சாப்பிட நிறுத்திருக்கோம், பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நிறுத்திருக்கிறோம். மணி 9 ஆகுது. சூப்பரான வழி. இப்போ இங்கே இதுலேருந்து பார்த்தீங்கன்னா என்ன சோசிலா பாஸ் ஏற போகிறோம். அதனால் இதுக்கப்புறம் சோறு கிடைக்காது. நம்ம சோன்மார்க் வரைக்கும். இப்போ 9 மணி ஆச்சு, பசிக்க வேறு ஆரம்பிச்சிட்டு காலையில் ரைடு ஆரம்பிச்சிட்டோம்ல. ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே கிளம்புறோம். நல்ல ஒரு வயல்வெளி. இங்கே வந்து நிறைய ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருக்காங்க. நல்ல வயல்வெளி, பச்சை பசேல் இருக்குது. அதனால தான் இந்த இடத்த ஒரு லொக்கேஷனை பார்த்து சாப்பிட்றது கூடுற இடமும் பாருங்கள், அட்டகாசமாக இருக்கா. இங்கே ஒரு பில்டிங்கு, அதில் வந்து அழகாக ஒரு கார்டன் மாதிரி வச்சு சேர் போட்டிருக்காங்க. நம்ம கார்ஸ்லாம் பைக்கெலாம் இங்கே நிற்கிது. அட்டகாசம் அட்டகாசம், வேறு லெவலுங்க. ஃப்ரேமை பாருங்க ஜி, ஃப்ரேமை பாருங்க. இப்போ நம்ம ஆளுங்க வந்து 1 2 3 4 பைக் தான் வந்திருக்கு. நான் காரில் வந்துட்டோம். 3 4 7 பேர் வந்துருக்கோம். இன்னும் 3 பேர் வரணும். என்னோட வேலை என்னென்னா, ஒவ்வொரு தடவையும் இந்த மாதிரி ஒரு ஸ்டாப் போட்டோம்னா நம்ம பின்னாடி வர ஆளுங்க இப்போ கவனிக்காமல் போயிடுவாங்க. அப்புறம் அவங்க சாப்பிட முடியாது, நமக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. அதனால் அவங்கள நிறுத்தி நம்ம வழியில் வச்சு எப்போ ஓரம்போ ஓரமோன்னு சொல்கிற அந்த செக்யூரிட்டி வேலையை நான் தான் பார்ப்பேன். பார்த்துக்கிடுங்க, மேக்ஸிமம் டைம் நான் தான் பார்ப்பேன். அதனால் ரோட்டில் நின்றுக்கிட்டு அவங்க வர்ற வரைக்கும் கடைசியில் சாப்பிட, நான் மேக்ஸிமம் நிறைய சாப்பிட மாட்டேன் ட்ராவலில், உங்களுக்கே தெரியும். நம்ம மக்கள் சாப்பிட்டுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருப்பேன். ஒவ்வொருத்தராக வந்தாச்சுன்னா சிட்டியில் வந்தாலுமே குழப்பம். இப்போ இந்த மாதிரி ஓப்பன் ஏரியாவில் சுத்தமாக குழப்பம். ஏன்னா நாங்கள் இவங்க ஒரு டேர்னிங்கில் வந்துட்டு இருக்காங்க, இப்படியே வேகமாக போயிடுவாங்க இறக்கத்தில். ரைட் சைடில் நம்ம கார் பைக் நிற்கிறத கவனிக்க மாட்டாங்க, கவனிக்கவும் முடியாது. ஸோ அதனால் முன்கூட்டியே நம்ம நின்றுக்கிட்டு இவங்களை போக சொல்கிறதுக்கு வாய்ப்பாக இருக்கும் அப்படிங்கிறக்காக நின்றுட்டுருக்கேன். கடை நல்லா தான் இருக்குது. சாப்பாடு எப்படி இருக்கும்னு தெரியல. டீ காப்பியெல்லாம் பார்த்தா நல்லா தான் இருக்குது. சாப்பிட்டுட்டு டேஸ்ட் பார்த்து சொல்லட்டும் மக்கள். ஹோட்டல் ஸ்னோ மவுண்டைன் செம்ம குளிர் குளிருதுங்க. ஐயோப்பா, வெயில் தான் என் மேலே இவ்வளோ வெயில் படுது. பட் ஆனால் சில்லுன்னு இருக்கிறது, சில்லுன்னு இருக்கிறது. இந்த மலைகளை பாருங்கள், மலையெல்லாம் அல்டிமேட்டுங்க. இது டைகர் மலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கார்கிலுக்கு அடுத்து kargil war memorial இருந்துச்சு பார்த்தீங்களா, திராஸ், அதுக்கு பக்கத்தில் டைகர் மவுண்டைன் சொல்லி சொல்கிறாங்க. டைகர் மவுண்டைன்னா அந்த கார்கில் வார் நடக்கும்போது எதிரிகள் வந்து அந்த டைகர் மவுண்டன் வழியாக தான் வந்தாங்க. ஸோ அப்படி சொல்லப்பட்ட மலைகள், இந்த மாதிரி ஹார்டஸ்டான மலைகள் வழியாக வந்திருக்காங்க பாருங்க. பையா
सब्जी सब्जी नहीं।
பிக்கல் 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 பஜ்ஜி சப்ஜி
வருது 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 ப்ரோ.
How to eat भैया like this?
தைய தை
தகி பாக்கெட்டு ஃப்ரிட்ஜெலாம் வச்சுருக்கீங்களாப்பா. ஆளு பரோட்டாவுக்கு ஆளு மண்டையை பாருங்க, இந்த மாதிரி தான் இருக்கும். ஒன்றுமே தர மாட்டேங்கிறாங்க.
பண்ண முடியுமான்னு மட்டும் கேட்டு சொல்ல முடியுங்களா?
இது வெறும் சப்பாத்தினே,
ஓகே.
நின்று தான் உருளைக்கிழங்கு வேணாம்.
வெறும் பூரி நல்லா இருக்கு.
தயாநிதி
தகி பாக்கெட்டு, தகி பாக்கெட், பாக்கெட் நெய்
என் கூடவே ஒர்க் பண்ணவர்,
नहीं, यहाँ आता नहीं है।
என்னை வளர்த்து விட்டவர்னு வச்சுங்களேன்.
ஓ பூரா கோட்டு மிலேகா.
हाँ?
கிதர் கிதர் பூரா கோட்.
கொஞ்சம் கேட்டு
இது என்னது இங்கிலீஷ் ஹிந்தியில்
பக்ரா பக்ரா
बकरा क्या करना बकरे का?
பக்ரா கிதர். हाँ दही नहीं है पूरा बड़ा बकरा.
हाँ,
हाँ हाँ नहीं नहीं, அதோட மில்க் மில்க்
खाना है। हाँ, अच्छा, बकरे का
தூத் தூத்
दूध दूध दही.
दूध वो तो है बाकी दूध, लेकिन ये सर्दी है ना, जमता कम है।
ஓ ஓ
हाँ, ये सर्दी की वजह से कम जम जाता है। दूध तो होता है इधर।
ம் என்னமோ சொல்கிற. நாங்கள் எங்கள் ஊரில் வறட்சியான வனாந்தரத்தில் தஹி.
यहाँ सर्दी है ना, उस पर गर्मी चाहिए तो जम जाता है जल्दी।
ஆ
दूध को दही बनता नहीं है, कम बनता है, सर्दी है ना थोड़ा मौसम।
கம்பு கிளைமேட்டு
हाँ।
பால் பால் வந்து தெரியாதுன்றான் கிளைமேட்னால.
என்னமோ சொல்கிறேன். ஆ ஓ, பால் தெரிஞ்சு தயிராக மாறாதோ? சரி சரி, 2 சொட்டு யூரின் போட்டால் மாறின்னு நினைக்கிறேன். இல்லை மாறும்.
அப்படியா?
ஆமாம்,
आपका हो गया?
ஆ
பரோட்டா மேலே பரோட்டாவா?
कितने?
எத்தனை ஆளுக்கு ஆளு பரோட்டா வேணும்?
तीन।
1 2 2 அவர் 1 3.
என்ன கிடுகிடுன்னு ஆடுது.
உள்ளெல்லாம் ஆடுது அண்ணாச்சி.
போகும்போது இந்த இடத்துல சட்டையை கழட்டி போட்டு
போகும்போது கல்லு மாதிரி இருந்தாப்பா, சட்டை கழட்டி போட்டு இப்படி இருந்தா இப்ப இப்படி ஆயிடுச்சு.
आलू चटनी। आलू आलू नहीं है, खत्म हो गया।
ஆலு பரோட்டாவுக்கு கொடுத்துருக்கிற ஐட்டத்தை பாருங்க.
சாதாரண
या
அங்க இது அது என்னது
என்னடா வாழை பரோட்டாவா
बैगन वाला ना
பிக்கிள், வெறும் ஊறுகாய் வச்சு தான் திங்கணும்.
சாதா பரோட்டாவா? வெறும் புளிய கொடுங்க ஐயா.
வேற இவ்வளோ ஆடு இங்கே இருக்குங்க. தயிர் கிடைக்காதான், கேட்டால் பாலை கறக்கட்டுட்டு தயிராக மாற மாட்டேங்குது அப்படிங்கிறாங்க.
ரொம்ப ஒரு பைப்பா இருக்கு ஆடு.
பிக்கிள் தானே?
मैगी
இப்போ லடாக் முடிஞ்சு பார்த்தீங்கன்னா ஜம்முக்கு வந்தாச்சு. லடாக்கில் கும்ரி அந்த இதில் வந்து ஒரு செக் போஸ்ட்டு, சோசிலா பாஸோட 0 பாயிண்ட்டு. அதை முடிச்ச உடனே லடாக் விட்டு வெளியே வந்தாச்சு. இனிமேல் அடுத்து பூரா ஜம்மு காஷ்மீர் தான் போக போகிறோம். 5 பைக்கர்ஸ் உள்ளே வந்துட்டாங்க. இன்னும் ஒரு 2 பேர் வர வேண்டியிருக்கு. மொத்தம் 7 பைக்கில். இதுக்கப்புறம் தான் இப்போ ஏறவும் பாருங்க சோசிலா பாஸு. அப்பா குளிர் தான் கொஞ்சம் அதிகமாகிட்டே இருக்குது. மழை வர்ற மாதிரியும் தெரியுது. போகிற வழியில் எப்படி இருக்குன்னு தெரியல, பார்க்கலாம். மழை வந்தால் தான் பிரச்சனை ரைடர்ஸுக்கு. எங்களுக்கு கூட ஓகே, லேண்ட்ஸ்லைட் அந்த மாதிரி எதுவும் ஆயிடாமல் இருக்கணும், அவ்வளோதான். ஏன்னா அந்த பக்கம் மணாலி பக்கம் வந்து இப்போ தான் வீடியோ ஒன்று அப்டேட் ஆச்சு. பாங்கு பக்கத்தில் ஒரு பெரிய பாறையே கம்ப்ளீட்டாக விழுந்திருக்கு. ஹாய் ஹாய், நல்லா அழகாக கை காட்டுறான். அந்த பாங்கு பக்கத்தில் விழுந்த ரோட்னால கம்ப்ளீட்டாக ஒரு 7-8 நாளைக்கு மணாலி ரூட் வழியாக போக முடியாதான். வந்தாச்சுங்க. அப்படியே சோலாங் வேலி, பயங்கரமான அந்த வேலியில் மேலே ஏறி ஏறி கஷ்டப்பட்டு ஏறி இறங்கி கீழே சோலாங் ஊருக்கு வந்தாச்சு. சூப்பராக இருக்குல்ல இந்த வேலியோட அழகை பாருங்கள். அதில் ஒரு பள்ளிவாசல் அழகாக இன்றைக்கி இருக்குது, பச்சை கலரில் சூப்பராக கட்டி வச்சுருக்காங்க. அந்த வேலையே அருமையாக இருக்குது. ஸோ இந்த வேலையிலேருந்து நாங்கள் அப்படியே கிளம்புறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா சோன்மார்க்கு டனல் ஒன்று அவுட் ஆகுது, எக்ஸிட் ஆகுது. அந்த பக்கம் சோன்மார்க்கு இது மலை ஏறுற சைடில் வந்து அது ஆரம்பிக்குது, இங்கே வந்து எக்ஸிட் ஆகுது. எனக்கு தெரிஞ்சு அடுத்த வருஷம் அது அந்த ப்ராஜெக்ட் முடிஞ்சிரும்னு நினைக்கிறேன். முடிஞ்சிட்டா இப்போ நாங்கள் சோனாமார்க்கில் ஒரு 1.5 மணி நேரம் 2 மணி நேரம் கஷ்டப்பட்டு ட்ராவல் போய் வந்தது எதுவுமே பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. அட்டகாசமாக அந்த டனல் வழியாக உள்ளே போயிடலாம். செம சூப்பரான ஒரு வேலைங்க. ஆனால் உண்மையிலே காஷ்மீர் பள்ளத்தாக்கில் நிறைய பள்ளத்தாக்குகள் அழகழகழகாக இருக்குது. அதில் நான் எனக்கு தெரிஞ்சது சோன்மார்க் தான். நான் இங்கே தான் வந்திருக்கேன். வேறு வந்து பகல்காமு, அப்புறம் இன்னொன்று நிறையா இருக்குது, நிறைய ஏரியாக்கள் இருக்குது. ஸோ அதெல்லாம் போகலாம். பட் இது அட்டகாசம், போகிற வழியிலே தெரிகிற ஒரு அருமையான இடம். நம்ம ஆளுங்க இன்னும் வரல. நம்ம செந்திலனை மட்டும் தான் முன்னாடி போயிருக்காரு. ஆளுங்க இறங்கும் எல்லாரும் பாது பார்த்தா வந்துட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா எனக்கு கீழே இறங்கினதுக்கப்புறம் டாப் போகணும் அப்படிங்கிறதுனால வேகமாக வந்துட்டோம். இன்னும் அடுத்து அப்படியே பார்த்தீங்கன்னா சோன்மார்க்லேருந்து ஸ்ரீநகர் ஒரு 80-90 கிலோமீட்டர் வரும்னு நினைக்கிறேன். ஸ்ரீநகர் டிராஃபிக்கை தாண்டி நம்ம அடுத்து வெளியே போயிட்டு அதுக்கப்புறம் லஞ்ச் பிரேக் விட்டுக்கலாம். இப்போ மணி என்ன ஆகுது? 11 மணி ஆகுது. ஆமாம், அதுக்குள்ளே நம்ம எனக்கு தெரிஞ்சு ஸ்ரீநகர் தாண்டிடலாம். ஒரு 2 மணி 2:30 மணிக்கு தான் இப்போ பிரேக்கே எடுக்கணும்னு நினைக்கிறேன். இன்னும் 6 மணி நேரம் காட்டுது கூகுள். எங்கே போகிறதுக்கு? நம்மளுடைய உத்தம்பூர் போகிறதுக்கு. வாங்க அப்படியே பயணம் பண்ணிகிட்டு இருப்போம். நம்ம பாண்டியாவும் நம்மளை அருமையாக ஒவ்வொரு ரைடில் கூப்பிட்டு வர்ற மாதிரி இந்த ரைட்லேயும் கூட்டிகிட்டு வந்துட்டு இருக்காப்புல. பாண்டியா ப்ளஸ் நம்ம 2 அண்ணனுங்க 2 பேர் உள்ளே இருக்காங்க. சேர்ந்து போயிட்டே இருக்கலாமா? அந்த பயணம் அருமையாக இருக்குது. இந்த பயணத்தை பார்த்துட்டு இருக்க நீங்களும் இந்த வீடியோக்கெல்லாம் நல்லா இருக்கும்னு நினச்சிட்டு பார்த்துட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நல்லா இருந்துச்சு நீங்கள் நம்புனீங்கன்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக எனக்கு ஒரு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், சரியா? ஏன்னா ஒரு 7-8 வருஷமாக சப்போர்ட் பண்ணுங்கன்னு கேட்டுக்கிட்டு இருக்கேன். ஆனாலும் இன்னும் முடியலை, கதை முடியலை. கதை முடிகிற வரைக்கும் நம்ம விக்ரமாதித்தன் மாதிரி தொடர்ந்துக்கிட்டே இருப்போம், பார்த்துக்கிடுங்க, சரியா? அழகான சோன்மார்க் வேலியில் வேலி மட்டுமா டனல் கூட போட்டு உங்களை ஸ்மூத்தாக போக வைக்கிறோம்டான்னு போக வச்சுருக்காங்க. நல்லது நல்லது. வெளியே போயிட்டு அந்த ஆளை எக்ஸ்கே போயிடணுமாப்பா. ஹைவே வரும்னு நினைக்கிறேன். அந்த பக்கம் ஃபுல்லாகவே ஹைவே தான். நேராக துதம்பூருக்கு ஒரு 6 மணி நேரத்தில் போயிடுற மாதிரி கூகுள் சொல்லுது. வெளியே போனதுக்கப்புறம் கொஞ்சம் டைமை கொஞ்சம் மாற்றோம். ஏன்னா இந்த ரூட்டு வந்து கூகுளில் அப்டேட் ஆகலை. இப்போ அப்டேட் ஆயிருக்கு. நான் ஏதோ இது பக்கமாக போகிற மாதிரி காட்டிது. அதே குழம்பிக்கிட்டு இருக்கு கூகுள். அந்த சோன்மார்க் டனல் என்ட்ரன்ஸ்லேயே குழம்பிக்கிட்டு இருக்கு. இப்போ வெளியே போன போகிற டப்புன்னு ஒரு இல்லை டைம் மாற்றும் பாருங்க. 5:22 போகிற மாதிரி இப்போ காட்டிகிட்டு இருக்கு. வெளியே போனதுக்கப்புறம் தெரியும். நீளமான டனலுங்க, 9.5 கிலோமீட்டரோ 10 கிலோமீட்டரோ டனல். சரியான இது. இதே மாதிரி சோன்மார்க் டனல் இது. சொசிலா டனலும் போட்டாங்கன்னா வேலை முடிஞ்சுது. அட்டகாசமாக போயிட்டுருக்கோம். நல்லா இருக்கு. Tamil Nadu, Tamil Nadu KRF May KRF Kayal rider family.
KRF 2025.
इसका नाम
Adil.
Adil. ये place है Sonamarg.
This place Sonamarg tunnel.
Sonamarg டனலோட என்ட்ரன்ஸில் நிற்கிறோங்க. செம சூப்பராக அது வந்து ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட் மாதிரி மாற்றி வச்சுருக்காங்க. அதே டூரிஸ்ட் ஸ்பாட்டில் இந்த பக்கம் பாருங்க, மிலிட்ரி கிட்ரி எல்லாமே வந்துட்டு செம்ம சூப்பரான ஒரு வேலையாக இருக்குது.
அது பூரா மிலிட்ரியாக போய்கிட்டு இருக்காங்க. இந்த அமைதி பள்ளத்தாக்கில், ஒரு அழகான பள்ளத்தாக்கில் அமைதிங்கிற ஒரு விஷயம் இல்லாமல் இருக்குது. ஸோ சரியான ஒரு காயல் ரைடர் அப்படிங்கிற வண்டி நம்மளுடைய கிரேட்டா சோன்மார்க் டனலுக்கு முன்னாடி நின்றுட்டு இருக்கு. நம்ம ஆளுங்க யாரும் வரல. இப்போ செந்திலனை மட்டும் முன்னாடி போயிட்டாருன்னு நினைக்கிறேன், அவர் நிற்கலை. நம்ம ரெஸ்ட் ரூம்லாம் இங்கே வச்சிருக்காங்க. நல்லா அழகாக அந்த வேலையை என்ஜாய் பண்ணுறதுக்கு இடத்தையும் வச்சிருக்காங்க. ஸோ அதை பார்த்துட்டு என்ஜாய் பண்ணிட்டு இருக்கோம். நிறைய டூரிஸ்ட் வந்து இந்த இடத்துல ஃபோட்டோ வீடியோஸ் எடுக்கிறாங்க. ஆக்சுவலி டனல் என்ட்ரன்ஸில் அந்த இடம் இருந்துச்சு, அது கூட வேலி நல்லா இல்லை, பில்டிங்ஸாக இருந்துச்சு. இதுதான் இயற்கை, ஃபுல்லாக சுற்றி சூப்பராக இருக்குங்க, வேற லெவலில் இருக்கு. இந்த இடத்துல நான் வந்து ஒரு வீடியோ இவங்க கேட்குறாங்க, இந்த மாதிரி நம்ம அப்படியே நடந்து போகிற மாதிரி வீடியோ எடுத்து கொடுத்தா 200 ரூபா அப்படிங்கிற மாதிரி இவங்க ஆளுங்க சொல்கிறாங்க. 200 ரூபா கொடுத்தா நல்லா அழகாக சினிமாட்டிக்காக ஒரு வீடியோ எடுத்து கொடுப்பாங்களாம். ஆனால் நமக்கு மூஞ்சி கீஞ்சி எல்லாமே சரியில்லாமல் இருக்குது. அதனால் இன்னைக்கு ட்ரை பண்ணல. இன்னைக்கு நம்ம அண்ணன் மட்டும் ட்ரை பண்ண சொல்லியிருக்கேன். அவர் எடுக்கிறாரா? அந்த அங்கே எடுத்துட்டு இருக்காப்புல, அங்கே ஷூட்டிங் ஓடிக்கிட்டு இருக்கு. ஃபுல்லாகவே இவங்க வந்து என்ன இது சிஆர்பிஎஃப் என்னன்னு அந்த சிஎஸ்எஃப்ஆ அந்த குரூப்புகள், மிலிட்ரி கிடையாது. Hi bro. இப்போ ஒரு கூத்து நடந்துட்டு இருக்கு பாருங்க. இந்த பையன் வந்து அண்ணனுக்கு வீடியோ எடுத்துட்டு இருக்கான். வீடியோ வீரண்ணனுக்கு சினிமாட்டிக்கா அப்படியே எடுத்து அண்ணன் இறங்குற மாதிரி அப்படியே கண்ணாடி கழட்டு, கண்ணாடி கழட்டினேன், கண்ணாடி கழட்டினேன். ஆனால் பாருங்க, இந்த பசங்க காஷ்மீர் பசங்க அவங்களுடைய வருமானத்துக்கு ஒரு ஆளுக்கு எடுத்து கொடுத்தா 200 ரூபா கிடைக்கணும் வைங்களேன். ஒரு நாளைக்கு 10 பேர் 20 பேர் எடுத்தாங்கன்னா 2000 ரூபா கிடைச்சிரும். இந்த பசங்களுக்கு உண்டான வாழ்வாதாரம் சூப்பராக இருக்குது. இப்போ எல்லாருமே ஒரு ஐஃபோன் வச்சுருக்காங்க. அந்த ஐஃபோனை ஆதாயமாக பயன்படுத்துகிறாங்க. பார்த்தீங்களா? இப்போ ஐஃபோனை வச்சுக்கிட்டு நம்ம பிள்ளைகள்லாம் என்ன அநியாயம் பண்ணிட்டு இருக்காவ. இந்த பசங்க அதை பிஸ்னஸாக மாக்கிட்டாங்க.
இவங்க அதில் ஒரு தொழில் பண்ணுறாங்க, தொழில்.
அது உண்மையில பாராட்டக்கூட விஷயம். ஒரு ஐஃபோன் விஷயத்த நல்லா இருக்கானே?
சூப்பரா இருக்கு, அட்டகாசமா இருக்கு.
இல்லை இல்லை, உங்கள் வீடியோ நல்லா இருக்கா? பாரு அவரை பாருங்க, அட்டகாசமாக ஒரு முகத்தில் பாருங்க, ஒரு தேஜஸ் வேலை, ஒரு தேஜஸ் வேலை.
ரைடர் சந்தோஷம் அப்படியே கொட்டுது.
ஆமாம்,
Experience, sir? How's your experience? Good.
Good experience.
அது நம்ம தமிழ்லே சொல்லுனேன் பார்ப்போம், தமிழ்லே சொல்லுனேன், மதுரை பாஷையில்.
மதுரை பாஷையில் சொல்லவா, நல்ல அனுபவம். நான் சாதாரண ரைடராக இருந்தேன்னு சாதாரண ரைடர் ஆக்கிட்டாரு நம்ம காயல் ப்ரோ. நல்லா சந்தோஷமா இருக்கேன், என்ஜாயா இருக்கேன்.
வெளியில நீங்க வரும்போது முடிஞ்சதுக்கப்புறம் நிக்கிறோம், வாங்க.
ஓகே கைஸ், அப்படி அழகான ஒரு இதை பார்த்துட்டு நாங்கள் எங்கே வந்திருக்கோம்னா ஸ்ரீநகருக்குள்ளே வந்தாச்சு. இங்கே பாருங்க, ஒரு கூட்டத்துக்கு சரியான இப்போ சிஆர்பிஎஃப் அது இதுன்னு எல்லாரும் இருக்காங்களா. இந்த இதுக்குள்ளே போகிறோம். இங்கே போனால் பார்த்தீங்கன்னா ஸ்ரீநகர் ஊருக்குள்ளே போயிட்டு அப்படியே வெளியே வர்ற மாதிரி இருக்கும். இன்னும் ஒரு 30 கிலோமீட்ரு ஸ்ரீநகர் போட்டிருக்கு. ஆனால் இப்போ பக்கத்தில் வந்துட்டு இங்கேருந்தே ஸ்ரீநகர் ஆரம்பித்த மாதிரி தான். போலீஸ் ஃபோர்ஸ் என்ன, சிஆர்பிஎஃப் என்ன, எப்பா எல்லாம் துப்பாக்கியோடு தான் இருக்காங்க. போகும்போது இதே மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ அதே மாதிரி இப்போவும் அதிகமாக இருக்குது பார்த்துடுங்க. இனிமேல் என்ன சிங்கிள் ரோடு தான், கிட்டத்தட்ட 40-50 கிலோமீட்டர் சிங்கிள் ரோடாக தான் வந்துகிட்டு இருக்கோம்.
சிங்கிள் ரோடு தான். டூரிஸ்டே பார்க்க முடியல, பாவம் லோக்கல் ஆளுங்க தான் இருக்காங்க. இந்த பகல்காமுக்கு அப்புறம் அந்த அளவுக்கு டூரிஸ்ட் இல்லை போல இருக்கு.
இதில் தான் வந்து லெஃப்டில் டேர்ன் பண்ணி அப்படியே போகணும்.
ஓகே ஓகே ஓகே. எல்லா இடமும் மிலிட்ரி தான். செடிக்குள்ளே, கொடிக்குள்ளே, பொந்துக்குள்ளே, புதருக்குள்ளே.
நான் தான் ஓட்டிடுறது.
நம்ம ஊரில் புதருக்குள்ளே காதலர்கள் இருப்பாங்க, இங்கே காவலர்கள் இருக்காங்க, வேற ஒன்றும் இல்லை. என்ன பாருங்க, லெஃப்டில் சொல்லி முடிக்கல, லெஃப்டில் அந்த மரத்துக்கு இடையில ரெண்டு பேர் நிற்காங்க பாருங்க. மரத்துக்குள்ளே ஒளிஞ்சிருக்காங்க வேற. நான் போகிற இந்த காஷ்மீருக்குள்ளே உள்ள அந்த ரூட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அப்படியே லியோ படத்தில் வர்ற தெரு மாதிரியே இருக்குங்க. ஹைவே மாதிரி இருக்கும் இல்லையா, அவங்க கடைக்கு ஏற்றாப்புல டபுள் இது போட்டுட்டு அந்த மாதிரியே இருக்கு. ஒருவேளை அங்கே இருக்குமா என்னன்னு தெரியல. இங்கே பார்த்தீங்களா, இது அதே மாதிரி தான் இருக்குது இந்த ரூட்டு. அந்த வெளில உள்ள பில்டிங்கு, கடைகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி தான் இருக்குது. நம்ம அந்த படத்தில் லியோ படத்தில் பார்த்த ஹைவே மாதிரியே தான் இருக்குங்க. ஓகே, ரேஞ்ச் ரோவர் பையா, நீ கூட இப்படி தான் ஓட்டுவியா? இந்த பாருங்க, ஸ்ரீநகருக்குள்ளே வந்துட்டு இருக்கேன். டிராஃபிக் ரூல்ஸு யாகே கித்தனாகே கிலோ கித்தனான்னு கேட்குறாங்க. இங்கே பாருங்க, ரேஞ்ச் ரோவரே ரெண்டு ஆட்டோ ஓட்டுற மாதிரி ஓட்டிட்டு போயிட்டு இருக்காரு. சரியான ஊர். வால்வோ பஸ்ஸு பார்த்தீங்களா? உங்க நம்ம ஊர் வால்வோ பஸ் எப்படி இருக்கும், இங்கே ஊர் வால்வோ பஸ்ஸு. இதான் ஊர். ஊரை பார்த்துக்கிடுங்க. அருமையான ஊர், அழகான ஊர், ஒரு பதட்டமான ஊர். எங்கே பார்த்தாலும் துப்பாக்கி கலாச்சாரம் தான் இருக்குது. ஐயா எங்களுக்கு வெளியே விடுங்க ஐயா, போகிறோம் ஐயா, போகிறோம் ஐயா. இப்படிதான் அழகாக வந்துட்டு இருக்குங்க. ஊர் பயங்கர பிஸியாக இருக்குது, மக்கள் தொகை அதிகமாக இருக்குது. நான் எந்த ஊர்லேயும் டுக் டுக்கை இப்படி கவர் பண்ணி பார்க்கலங்க. ஆனால் இந்த ஊரில் மட்டும்தான் முஸ்லீம் பெண்கள் போகணுங்கிறதுக்காக அழகாக கவர் பண்ணி பாதுகாப்பாக கூப்பிட்டு போகிறாங்க. நல்ல வாழ்த்துக்கள் எனக்கு. நான் எங்கள் ஊர்லேயும் இப்படி தான் ஆட்டோவை கவர் பண்ணி வச்சுருப்பாங்க, பெண்களுக்கு ரொம்ப பயன்படும்ட்டு. அதே மாதிரி தான் இங்கேயும் பயன்படுத்துகிறாங்க. அருமை அருமை. ஆஹா ஆஹா ஓஹோ, எங்கே வந்துட்டோம்? NH 44க்கு வந்துட்டோம். காஷ்மீர் டு கன்னியாகுமரி ரோட்டுக்கு காஷ்மீர் வழியாக வந்துட்டோம். இங்கேயும் பார்த்தீங்கன்னா காஷ்மீர் வழியாக அவுட்டர்லேயும் ஃபுல்லாக செக்கிங்காக தான் இருக்குது. வயக்காட்டுலேயும் சரி, இப்போ களத்து மேட்லேயும் சரி போலீஸ்காரனுங்களா இது சிஆர்பிஎஃபாக தான் இருக்காங்க. நாங்கள் வந்துட்டோம். இப்போ என் பின்னாடி வந்து ரெண்டு நான் ரைடர்ஸ் சேர்ந்துட்டாங்க. சீனிவாசன் அண்ணனும் அப்புறம் நம்ம வீரண்ணனும். நம்ம சாலமோன் அந்த தம்பி மட்டும் தான் சிட்டிக்குள்ளே மாட்டிட்டு இருப்பாருன்னு நினைக்கிறேன். அவருடைய லொக்கேஷன் எங்களுக்கு கிடைக்கல, பார்த்து போய்கிட்டு இருக்கோம். இப்போ ஹைவே வந்து சூப்பராக போட்டு விட்ருக்காங்க, அட்டகாசமாக போகுது. வழக்கமாக இந்த ஹைவேல வந்து அங்கங்கே நிறுத்தி கொஞ்சம் செக் பண்ணி செக் பண்ணி அனுப்புவாங்க, அதாவது நிறுத்தி நிறுத்தி அனுப்புவாங்க. இன்னைக்கு ஏதோ ஒன்றும் ஆள் ஒன்றும் இல்லை, பெருசாக ஒன்றும் ஆள் இல்லை. அதனால நாங்கள் விரட்டி போயிட்டுருக்கோம். கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு மட்டும் நிறுத்துற மணி 2:20 ஆகுது. இது வரைக்கும் சாப்பிட்றதுக்கு நிறுத்தல, ஊருக்குள்ளே நிறுத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு. நீங்கள் எங்கே நிற்கிறீங்க லொக்கேஷனு?
உங்களுக்கு பின்னாடி தான் வந்துட்டு இருக்கிறோம்.
புல்வாமா. இங்கே பாருங்க, புல்வாமா தாக்குதல் நடக்கிற இந்த இடம் இதுதான்.
ஆ
பிரிட்ஜு போல இருக்கு. புல்வாமா தாக்குதல் நடந்த இடத்துக்கு இப்போ தாண்டி போய்கிட்டு இருக்கோம்.
ஆ ஆ, தெரியுது, நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன்.
காஷ்மீர் பக்கத்தில் ஒரு இடத்துல சாப்பிட வந்தோம். எல்லா வண்டியும் நிறுத்தி ஸ்டாப் பண்ணி இங்கே பாருங்க நிறுத்துறாங்க. நிறுத்திட்டு பொறுமையாக போங்கன்றாங்களா இல்லைன்னா நிறுத்த சொல்கிறாங்கன்னு தெரில. அந்த பக்கம் செக்கிங் நடக்குது. சிஆர்பிஎஃப் பூரா சிஆர்பிஎஃப் தான். மற்ற நடு ரோட்டில் நின்று நிறுத்துறாரு பாருங்க எல்லாரையும். பயங்கரம். வாவ், நிறுத்து நிறுத்து நிறுத்து, எல்லாரையும் நிறுத்து, எல்லாரும் வண்டியை நிறுத்தி செக் பண்ணுங்க. காஷ்மீரை தாண்டி கிட்டத்தட்ட ஒரு 5 கிலோமீட்டர் இல்லை 10 கிலோமீட்டர் வந்திருப்போம்னு நினைக்கிறேன்.
எனக்கு மேம்பாலத்துல போய்
சமீந்தாரா அலம்தாரா?
அலம்தார்.
அலம்தார்.
அப்படி பட்டினி
ஜமீன்தார்னு ஒரு கடை பக்கத்தில் இருக்குது, அதுக்கு பக்கத்தில் அலம்தார்னு இருக்குது. நமக்கு ஜமீன்தார் வேண்டாம் அலம்தார் வேணும்னு சொல்லிட்டு அண்ணன் தான் வீரண்ணன் தான் அடம் பிடிச்சி அலம்தார் கூப்பிட்டு வந்திருக்காப்புல.
இது லெஃப்ட் இறங்கிக்காம
அலம்தாரை கூப்பிட்டு வந்து அளந்திருக்கான்.
ஆமாம், நீங்கள் வந்து மட்டன் பிரியாணி சொல்லியிருக்கீங்களா என்ன?
தேவையில்லாம ஏற்றி விட்டுட்டு மேலே மேம்பாலம்
மட்டன் பிரியாணி ஒரு பெரிய ஒரு 20 லிட்டர் வாயில கொண்டு வா, சிக்கன் பிரியாணி ஒரு 15 லிட்டரு, அதுக்கு
ஆ ஆ
மறுபடியும் ஏறி ரிட்டன் போட்டு மறுபடியும் வந்து பார்த்தா ரோட
குழம்புக்கு ஒரு 5 லிட்டரு,
ஆ
காண்டாங்க அப்புறம் மறுபடியும் ஈசன் போட்டு உள்ளார போட்டு மறுபடியும்
சிக்கன் பீஸை ஒரு 5 கிலோவை எடுத்து வெட்டி பொடி பொடியாக
ஆ
கரெக்டாக சுற்றி ரிட்டன் உள்ள வந்துடும்ல, அப்படி மாதிரி வந்து வரணும்.
போட்டு மிளகு பெப்பர்லாம் போட்டு அப்படியே மலைச்சாரல் மாதிரி தூவி கிண்டி எண்ணெயில் போட்டு அள்ளி கொண்டு வந்தேன்டா ஃப்ரெஷ்ஷாக சூடாக அந்த குளிருக்கு இதமாக இருக்கும் கொடுத்து சொல்லியிருக்கோம்ல.
தூவி ஏ ஏ ஏ அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
வரப்போது சாப்பிட்டு தூங்கிட வேண்டியதான்.
அப்படிலாம் வரவே வராது. அவன் இந்த கடையில் பாருங்க பூரா போய் ஒருத்தனும் இல்லை. நாங்கள் ரோட்டில் நின்று கடையை தேடிக்கிட்டு இருந்தோம். வெஜ்ஜு கடையா இருக்குங்க என்னடான்னு பார்க்கணும். பொடி வந்தான் பயம் இல்லை.
இது எங்க ஒன்றும் ஹைவே இல்லை, ரோடு மொத்தமும் ஹைவே தான்.
உங்களுக்கு என்ன வேணும்? நான்வெஜ் வேணும், வாங்க எங்கள் கடைக்கு மேலே அப்படின்னு சொல்லி கூட்டு வந்து கொடுத்துட்டு இருக்காப்புல.
சிட்டி மிஞ்சி போனால் ஒரு 2 கிலோமீட்டர் இதுவா
பிரியாணி வந்துருச்சு. காஷ்மீரில் அண்ணன் ஃபர்ஸ்ட் டைம் பிரியாணி சாப்பிட்றாப்புல. நம்ம மதுரை விளக்குத்தூண் பக்கத்தில் சாப்பிட்ருப்பிய, அடுத்து இப்போ காஷ்மீரோடைய பழக்கத்தூண் பக்கத்தில் சாப்பிட்றிய.
அதில் இது பண்ணா தயிர் கொடுங்க, தயிர் அவ்வளோ சிறப்பாக இல்லை,
எப்படி இருக்கு டேஸ்ட்டு?
நல்லா இருக்கு.
வாசனை அள்ளுது.
வாசனை நல்லது. தமிழ்நாட்டில் ஒரு டைப்பாக இருக்குது, இங்கே ஒரு டைப்பாக இருக்குது.
ஆ ஆ
இங்கே மஞ்சள் மஞ்சளாக இருக்குது, தமிழ்நாட்டில் கொஞ்சம் சிகப்பு டைப்பாக இருக்குது.
கையை காட்டுங்க. மஞ்சள் கலர், மஞ்சள் கலரில் இருக்குங்க.
இந்த இருக்கு பாருங்க.
இப்பயே மஞ்சள் கலர் ஆயிடுச்சு. மற்றபடி சாவல் நான் சொல்லியிருக்கேன். சிக்கன் குழம்பு கொடுத்துருக்கான். வேறு எதுவும் கூட்டு மாதிரி எதுவும் கொடுக்கல.
சார்
அப்பளமாக கூட கொடுக்கல பாருங்க. மட்டன் நல்லா இருக்குதா? வந்திருக்கா?
நல்லா இருக்கு.
மட்டன் சூப்பராக இருக்குது. இப்போ கைஸ் நாங்கள் சாப்பிட்டு முடிச்சாச்சு. இந்த சாப்பிட்டு முடிச்ச இடம் இங்கே தான் இருக்குது. ஜமீன்தார் கேசர். ஆனால் உள்ளே பார்த்தது அலம்தார் அப்படிங்கிறது. இந்த அலம்தார் ரெஸ்டாரண்ட் இருக்குல்ல, இது எங்கே இருக்குன்னு பார்த்துக்கிடுங்க. லத்பூரா புல்வாமா, புல்வாமா தாக்குதல் நடந்த இடத்துக்கு இது பக்கத்தில் தான். இந்த NH 44 இது. இதுக்கு பக்கத்தில் நாங்கள் வந்து சாப்பிட்ருக்கோம் ஜமீன்தார் கேசரி அப்படின்ற இடத்துல.
கைஸ், இப்போ ஒரு டோல்கேட் வருதுல, NH 44ல் ஃபஸ்ட்டு டோல்கேட், அதாவது இந்தியாஸ் ஃபஸ்ட்டு டோல்கேட்டு. எங்கள் ஊரில் நாங்குநேரில் லாஸ்ட் டோல்கேட் இருக்குது. பாருங்கள், ஃபஸ்ட்டு டோல்கேட்டும் நான் பார்த்துட்டேன், லாஸ்ட் டோல்கேட்டும் பார்த்துட்டேன். அதில் நம்ம வண்டி கிரேட்டாவும் ஓட்டிட்டேன். போடு, என்னம்மா போமா,
முன்னாடி போங்க சொல்கிறேன்.
போதா போதா. தூக்கிச்சு. இது வந்து 3000 ரூபா ரீசார்ஜ் பண்ண சொல்லியிருக்காங்களா வருஷத்துக்கு ஒரு இது. அது பண்ணுறதுக்கு முன்னாடி எங்கள்கிட்ட ஆல்ரெடி நான் போட்டுக்கிட்டு இருந்த அந்த ஃபாஸ்டேக்லாம் காசு கிடக்கு, அது கழியட்டும். அப்புறம் நம்ம பாட்டுக்கு 3000 போட்டால் 3000 ஆட் ஆயிரும், 400 காணாமல் போயிடும். 400 கிடக்குது, அது கழியட்டதுக்கு அப்புறம் போட்டுக்கலாம் அப்படின்ட்டு.
இங்கே பாருங்க.
எப்படியே இமாச்சல பிரதேசத்துக்குள்ளே வர்ற மாதிரி வருது. ஆனால் இன்னும் ஜம்மு காஷ்மீரில் தான் இருக்குங்க. டனலுக்குள்ளே போயிட்டு குட்டி குட்டி டனலாக போயிட்டு போயிட்டு வெளியே வருது. ஹைவே NH 44ல் வேலை நடந்துட்டு இருக்கு போல இருக்குது. இவருங்க நல்ல அருமையான டனல் வச்சு இப்போ நாங்கள் ஒரு டனலுக்குள்ளே வந்து வெளியே வந்தோம். அடுத்து ஆனால் டனலுக்குள்ளே போகலை, அந்த வேலை இன்னும் முடியல போல இருக்கு. வேலை முடியாமல் அப்படியே நிற்குது. பார்க்க வித்தியாசமாக தான் இருக்குது இந்த ஏரியாவே. நல்ல ஆற்றுக்குள்ளெல்லாம் எடுத்து எடுத்து டனல் போட்டுட்டு கிடக்காங்க, பாலம் போட்டுட்டு இருக்காங்க. அடுத்த டனல் பாருங்க, அடுத்த எங்கே ஒன்று ஒரு உள்ள போகுது. இது வேலை முடிஞ்சிச்சா பாருங்க. எல்லாமே லைட் போட்டுருக்குது. பட் ஆனால் கொஞ்சம் தூரம் தான். இது ஒன்று முடிச்சு போனால் ஒரு கிலோமீட்டர் இருக்கும்னு நினைக்கிறேன். இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஒரு 1.5 மணி நேரம் ஆகுது உதம்பூர் போகிறதுக்கு. இன்றைக்கி போட்டிருக்க டெஸ்டினேஷன் உதம்பூர். ஹோட்டல் போட்டாச்சு, 2 பேர் போயும் சேர்த்தாச்சு. நாங்கள் இன்னும் 66 கிலோமீட்டர் இருக்குதுங்க. ஒரு 1.5 மணி நேரம் ஆகும்னு கூகுள் சொல்லுது. 1.5 மணி நேரத்தில் போயிடலாம், ஒன்றும் பெரிய பெரிய கஷ்டம் கிடையாது. டிராஃபிக் பெருசாக இல்லை. போன தடவை இங்கே வரும்போது பயங்கர டிராஃபிக்கு, கார் ஓட்டியே கால் வலி தாங்க முடியாமல் போச்சு. பட் இந்த வாட்டி அப்படி கிடையாது. இப்போ இறக்கம் தான், ஃபுல்லாகவே இறக்கம் தான். போன வாட்டி ஏறணும். ஸோ ஒரு லாரிக்கு பின்னாடி வந்தால் ஒரு லாரி பின்னாடி அப்படியே வந்துட்டு இருக்க மாதிரி இருந்துச்சு. இப்போ அப்படி இல்லை, இறக்கணுன்னே கொஞ்சம் ஓவர்டேக் எடுத்து எடுத்து டக்கு டக்குன்னு போயிடுறோம். என்னாச்சு? ஆனால் ரொம்ப ரொம்ப வித்தியாசமான ஒரு அனுபவமாக இருக்குங்க. எப்படி பைக்கில் நம்ம வந்து லாங் ரைடு வந்தாச்சுன்னா ஹில்ஸ்லாம் கஷ்டப்பட்டு ஏறி ஏதாவது ஒரு தாபா பார்த்து அந்த மாதிரி நின்று சாப்பாடு பண்ணுவோமோ இல்லை டீ குடிப்போமோ, அதை விட அல்டிமேட்டாக நம்ம காரில் கஷ்டப்பட்டு ரைடு பண்ணி சுற்றி சுற்றி வந்துக்கிட்டு இந்த பாருங்க, இந்த மாதிரி ஒரு தாபா, அதில் வந்து நம்ம ரைடர்ஸ் எல்லோரும் கூட சேர்ந்து டீ குடிக்கிறது அப்படிங்கிறது ஒரு சூப்பரான ஒரு அனுபவமாக இருக்குது. நம்ம கார் இங்கே நிற்கிது. இந்த வேலி சூப்பரான ஜம்மு காஷ்மீர் வேலி. அதுவும் காஷ்மீரில் இந்த மாதிரிலாம் பண்ணுறது இன்னுமே ஒரு சிறந்த அனுபவமாக எனக்கு இருக்குது. அட்டகாசம் அட்டகாசம் போங்க. இதை வந்து இந்த வாட்டி நமக்கு கொடுத்த நம்ம KRF அத்தனை பேருக்கும் ரொம்ப நன்றி. எனக்கு வந்து நான் ஆல்ரெடி இந்த ரூட்டில் வந்து பைக்கில் இது வரைக்கும் வரல. போன வாட்டி வரும்போதும் நம்ம காரில் தான் வரோம். போன தடவை அந்த 15 நாளைக்கு முன்னாடி இங்கே போகும்போதும் காரில் தான் போயிருக்கேன், திருப்பி வரும்போதும் காரில் தான் வந்துருக்கேன். கண்டிப்பாக ஒரு நாள் இதே ரூட்டில் நம்ம பைக்கில் ஏறணுங்க. பயங்கர டஃபஸ்டான ரூட்டாக இருக்குது. பட் எனக்கு இந்த ரூட்டு பிடிக்கல. அதுதான் வந்து நான் உண்மையாக சொல்ல போகிறது. எனக்கு இந்த ரூட்டு பிடிக்கல, எனக்கு மணாலி ரூட்டு தான் பிடிச்சிருக்கு. இன்னொரு வாட்டி ட்ரை பண்ணலாம். இந்த மாதிரி ரூட்டில் வந்து ஒரு பைக்கில் வர்றது சூப்பரான ஒரு அட்மாஸ்பியர். தேங்க்யூண்ணா, thank you. டீயா? Okay, super.
கப்பி வீக்கா இருக்கு.
கப்பு வீக்காக இருக்கா? ஆ, இதமாக இருக்குப்பா, இதமாக இருக்குது. காப்பியை டீயை ஃபுல்லாக போட்டேன், அதனால தான் கப்பு கொஞ்சம் இதாக இருக்குது. நம்ம வண்டி அப்படி இன்னும் ஹிமாலயஸ் போகணும், இன்னும் 30 கிலோமீட்டர் என்னமோ போக வேண்டியிருக்கு. போயிட்டு அப்படியே உதம்பூரில் இன்றைக்கி ஸ்டே பண்ணிடுவோம். வக்கீலையா என்ன சொல்கிறீங்க ரைடை பற்றி?
ஆனால் அருமையாக இருந்தது. நான் அந்த NH 44 ரொம்ப அருமையாக இருந்துச்சு.
NH 44.
ஆனால் அந்த ரோடு ஒர்க் நடக்கிறதுனால நடுவில் அங்கங்கே கட் பண்ணி வச்சிருக்கேன் பாருங்க, அது மட்டும் கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருந்தது.
ஆமாம், அதான் அட்வென்ச்சரு.
லாரிஸ்.
சூப்பராக இருந்துச்சு. என்ன மண்ணள்ளி தட்டுறானுங்க, தூசியாக தட்டுறானுங்க.
ஆமாம், ஹெல்மெட்டை பார்த்தா தெரியும் இப்போ.
சரியா இருக்கு. ஆனால் உண்மையிலே சூப்பரான ரைடுங்க.
ஆமாம், நல்ல எக்ஸ்பீரியன்ஸ்ண்ணே.
அட்டா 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 அட்டா, என்ன மனம், என்ன மனம், இந்த குப்பையோட நாத்தத்தின் மனம். உதம்பூர், நாத்தம்பூர்னு பேர் வச்சிருக்கலாம். உண்மையிலே அவ்வளோ ஒரு அது மாதிரி அம்மா மூஞ்ச மூடிட்டு போகுது பத்திலா. நாத்தம், அவ்வளோ நாத்தம். இந்த புறா குப்பை ஊர் தான் இது. ஜம்மு காஷ்மீரில் இப்படி ஒரு ஊர். நாங்கள் தங்கியிருக்கிற ஹோட்டல் லீ மார்க்ஸ் ஹோட்டல் அப்படின்றது. இந்த ஊரில் இருக்க பெரிய ஹோட்டல் இது ஒன்று தான் பார்த்துடுங்க. அதனால் இதில் ரூம் போட்டோம். நம்ம ஆளுங்க 2 பேர் ஆல்ரெடி வந்துட்டாங்க பத்தில. நம்ம கொரில்லாவும் டிரான்சாப் 750 வந்துருச்சு. ஸோ நெக்ஸ்ட் வந்து நான் நம்ம 3 பேர் வந்துட்டு இருக்காங்க. வந்து போட்டோன்னா நான் கொஞ்சம் போய் படுத்துடலாம். ரூமை நாங்கள் ஏற்கனவே போகும்போது இந்த ரூட்டில் தான், இந்த ரூமில் தான் தங்கியிருந்தோம். அதனால் இதே ரூட்டு போட்டோம். ஓகே, நல்ல ரூம் இருக்குன்ட்டாங்க, பிரச்சனை இல்லை. இப்போ இதுலேருந்து மேலே ஏறி 2 பேர் உள்ளே விடணும். மற்ற நேரம் 3 பேர் இங்கே விடுற கரெக்டாக இருக்கும்.